இன்றைய மன்னா கிறிஸ்துவின் அனுபவ மகிழ்ச்சியில் ஒரு வாழ்க்கை வாழ்தல். வேத வசனங்கள். கலாத்தியர் இரண்டு இருபது. கிறிஸ்துவுடனே நான் சிலுவையில் அறையப்பட்டுவிட்டேன், வாழ்வது இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். ரோமர் எட்டு நான்கு. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மில் நியாயப்பிரமாணத்தின் நீதியான கோரிக்கை நிறைவேறும். வேத வார்த்தைகள். வேதம் மற்றும் கன்பூசியஸின் போதனைகள் இரண்டையும் நன்கு அறிந்த ஒருவனாக, தங்கள் அன்றாட வாழ்வில் பல கிறிஸ்தவர்கள் கன்பூசியஸின் சீடர்களாகவே வாழ்கிறார்கள் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். மத கருத்தின் செல்வாக்கின் கீழ் அவர்கள் வேதத்தை கோட்பாடுகள் மற்றும் நெறிமுறை போதனைகளின் புத்தகமாக கருதுகின்றனர். உதாரணமாக, ஒரு சகோதரி தன் கணவருக்கு கீழ்ப்படிய தீவிரமாக முயற்சி செய்யலாம். இதைச் செய்வதன் மூலம் அவள் உண்மையில் கன்பூசியஸை பின்பற்றுகிறவளாகவே வாழ்கிறாள். அவர் கீழ்ப்படிதலுக்கான அவசியத்தை கற்பித்ததால் அவள் ஒரு நல்ல கிறிஸ்தவள் என்று நம்புகிறாள். எப்பேசியர் ஐந்து இருபத்திரண்டு இல் பவுல் அறிவுறுத்துகிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மனைவிகள் தங்கள் சொந்த கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் இது ஆவியில் நிரப்பப்படுவதைப் பற்றிய அவருடைய வார்த்தையை பின்பற்றுகிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். வசனம் பதினெட்டு. ஒரு மனைவியின் கீழ்ப்படிதல் ஆவியின் நிரப்புதலில் இருந்து வெளிவர வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. இது கிறிஸ்தவ வாழ்க்கையின் சாராம்சம். ஒரு சகோதரியின் சமர்ப்பணம் உண்மையானதாக இருந்தால், அதற்கு வேண்டுமென்றே முயற்சி தேவைப்படாது. மாறாக அவள் கிறிஸ்துவின் அனுபவத்திலிருந்தும் அவரை அனுபவிப்பதிலிருந்தும் தன்னிச்சையாக அடிபணிவாள். அவள் கீழ்ப்படிகிறாள் என்பதை அவள் உணராமல் இருக்கலாம், ஏனென்றால் அவள் வேண்டுமென்றே அவ்வாறு செய்ய முயற்சிக்காமல் கீழ்ப்படிகிறாள். அத்தகைய பணிந்தடங்குதல் அந்த சகோதரிக்குள் உட்பகிர்க்கப்பட்ட கிறிஸ்துவின் மூலக்கூறிலிருந்து வெளிவருகிறது. அவள் தன் கணவனின் தலைமையின் கீழ் இருக்க கற்பிக்கப்பட்டுள்ளதால், கீழ்ப்படிவதிலிருந்து இது எவ்வளவு வித்தியாசமானது. ஆமென்.